என் சொந்தமே என்று காண்பேனோ? வருத்தம் பசிதாகம்.
தேவ எக்காளம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மகாராஜனே வந்திடுவார். கர்த்தரின் வேலையை நாம் அறியோம், கர்த்தரின் சித்தமே செய்திடுவோம். கர்த்தரின் வேலையை நாம் அறிவோம், கர்த்தரின் சித்தமே செய்திடுவோம். பலன்கள் யாவையும் அவரே அளிப்பார், பரமனோடென்றும் வாழ்ந்திடுவோம். பலன்கள் யாவையும் அவரே அளிப்பார், பரமனோடென்றும் வாழ்ந்திடுவோம். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மகாராஜனே வந்திடுவார். கண்ணிமை நேரத்தில் மாறிடுவோம், விண்ணிலே யாவரும் சேர்ந்திடுவோம். கண்ணிமை நேரத்தில் மாறிடுவோம், விண்ணிலே யாவரும் சேர்ந்திடுவோம். கண்ணின் கவலை அங்கே இல்லை, கர்த்தர் தாமே வெளிச்சமாவார். கண்ணின் கவலை அங்கே இல்லை, கர்த்தர் தாமே வெளிச்சமாவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மகாராஜனே வந்திடுவார்.
Praise the Lord. கொஞ்ச காலம் இயேசுவுக்காக கஷ்டப்பாடுகள் சகிப்பதினால் இந்த துன்பம் இன்பமாய் மாறும். இயேசுவை நான் காணும் போது அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பே. எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே. எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே. கொஞ்ச காலம் இயேசுவுக்காக கஷ்டப்பாடு சகிப்பதினால் இன்னல் துன்பம் இன்பமாய் மாறும். இயேசுவை நான் காணும் போது அவர் பாதம் விழுந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பே. எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே. எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே. கஷ்டம் கண்ணீர் நிறைந்த உலகை கடந்து நின்று நான் மறைவேன். கஷ்டம் கண்ணீர் நிறைந்த உலகை கடந்து நின்று நான் மறைவேன். ஜீவ ஊற்றருகே என்னை நடத்தி சென்றே தேவன் கண்ணீரை துடைத்திடுவார். ஜீவ ஊற்றருகே என்னை நடத்தி சென்று தேவன் கண்ணீரை துடைத்திடுவார். கொஞ்ச காலம் இயேசுவுக்காக கஷ்டப்பாடு சகிப்பதினால் இந்த துன்பம் இன்பமாய் மாறும். இயேசுவை நான் காணும் போது அவர் பாதம் விழுந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பே. எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே. எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே.
இந்த தேகம் அழியும் கூடாரம், இதை நம்பி யார் பிழை.
ஆண்டவருக்காக வாழ்ந்தாங்க என்று கர்த்தருக்குள்ள மரித்து இருக்கிறாங்க. ஆமென், அல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஐயா இந்த உலகத்துல பிஷப் ஐயாவை கொடுத்தது ஆண்டவருடைய கிருபை. சோதரன், இந்த உலகத்துல தாயார் அருமையான ஐயாவை ஊழியக்காரர்களுக்கும் அநேக கிறிஸ்தவ மக்களுக்கும் ஒரு பயனுள்ள பாத்திரமாக இந்த பூமியில கொடுத்ததுக்காக நம்ம ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்த வேண்டும். சோதரம், ஏதோ வாழ்ந்தோம் எழுதோ போனோம் சொல்லாதபடி கர்த்தருக்காக வாழ்ந்திருக்கிறோம், கர்த்தருக்காக சாட்சியாக மரித்திருக்கிறாங்க. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். தாயார் எழுந்திருக்கிற ஒவ்வொருக்கும் ஆண்டவர் ஆறுதல் தரும்படியாக நம்ம எல்லாரும் கொஞ்ச நேரம் ஜெபிக்கலாம். பரலோகத்தின் நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். தாயார் தேவ சமூகத்துல இளைப்பாறுவதற்காக நன்றி செலுத்துகிறேன். தாயார் விட்டு சென்ற ஒவ்வொரு குடும்ப பிள்ளைகளுக்கும் தேவன் ஆறுதலை தருவீராக. ஆண்டவரே, ஒவ்வொரு ஆறுதல் படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். நானே ஆறுதல் செய்கிற கர்த்தர் சொன்னபடி ஒவ்வொருக்கும் தேவன் ஆறுதலை தருவீராக. அடக்க ஆராதனை தேவ கிருபை இருக்கட்டும் இயேசப்பா. ஆண்டவரே சோதர, வானத்திலே ஆண்டவர் எக்கால சத்தம் தொனிக்கும் பொழுது ஆண்டவர் கிறிஸ்துக்குள்ள மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார் சொன்ன வார்த்தையின்படியே உம்முடைய சத்தம் வானத்துல கேட்கும் போது இந்த தாயாருடைய சரீரம் எழுந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். தேவன் எல்லாவற்றையும் தேவன் பொறுப்பெடுத்து நடத்துவீராக. ஐயாவுக்கு அம்மாவுக்கு தேவன் ஆறுதல் கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க, பாதுகாப்பு கொடுங்க. தேவனா மகிமைப்படட்டும். ஆசீர்வதி வந்து ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் கிறிஸ்துவ எல்லாரையும் ஆசீர்வதியும். நீங்க ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
நாம் தொடர்ந்து ஒரு வேத பகுதியை நாம் வாசித்து கேட்போம். நம்ம மத்தியில் இருக்கிற அருமையான சகோதரர் விக்டர் வீரமணி அவர்கள் வந்து சங்கீத பகுதியை வாசித்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்.
ஆண்டவரே, தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர். சங்கீதம் தொண்ணூறு. ஆண்டவரே, தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர். பர்வதங்கள் பர்வதங்கள் தோன்றும் முன் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியா அனாதியாக என்றென்றைக்கும் தேவனாயிருக்கிறீர். நீர் மனுஷரை நீ துளியாக்கி மனுபுத்திரரே திரும்புங்கள் என்கிறீர்.
உமது பார்வைக்கு ஆயிரம் வருஷம் நேற்று கழிந்த நாளை போலவும் ராமச்சாரம் போலவும் இருக்கிறது. அவர்களை வெள்ளம் போல் வாரிக்கொண்டு போகிறீர். நித்திரைக்கு ஒத்திரைக்கு ஒத்திரை இருக்கிறார்கள். காலையில முளைக்கிற புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். அதை காலையில முளைப்பித்து மாலையில அறுப்புண்டு உலர்ந்து போகும். நாங்கள் உமது கோபத்தினால் அழிந்து உமது உக்கிரத்தினால் கலங்கி போகிறோம். எங்கள் அக்கிரமங்களை உமக்கு முன்பாகவும் எங்கள் அந்தகார பாவங்களை உமது முகத்தின் வெளிச்சத்திலும் நிறுத்தீர். எங்கள் நாட்கள் எல்லாம் உமது கோபத்தால் போய்விட்டது. ஒரு கதையைப் போல் எங்கள் வருஷங்களை கழித்து போட்டோம். எங்கள் ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பெலத்தின் மிகுதியால் எண்பது வருஷமா இருந்தாலும் அது மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமே. அது சீக்கிரமாய் கடந்து போகிறது, நாங்களும் பறந்து போகிறோம். உமது கோபத்தின் வல்லமையும் உமது பயப்படத்தக்க விதமாய் உமது உக்கிரத்தையும் அறிந்து கொள்ளுகிறவன் யார்? நாங்கள் ஞான இருதயம் உள்ளமா ஆகும்படிக்கு எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். கர்த்தாவே, திரும்பி வாரும். எதுவரைக்கும் கோபமாயிருப்பீர்? உமது அடியருக்காக பரிதபியும். நாங்கள் எங்கள் வாழ்நாள் எல்லாம் களித்து ம- மகிழும்படி காலையிலே உம், எங்களை உமது கிருபையினால் திருப்தியாக்கும். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்கள் மகிழ்ச்சியாக்கும். உமது கிரியை உமது ஊழியக்காரருக்கும் உமது மகிமை அவர்களுக்கு பிள்ளைகளுக்கும் விளங்குவதாக. எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக. எங்கள் கைகளின் கிரியைகளை எங்களிடத்து உ- உறுதிப்படுத்தும். ஆம், எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்து உறுதிப்படுத்தி அருளும். அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உமக்கு நன்றிகள் செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த மாலை வேளையில ஆண்டவரே அப்பா, இந்த வேளையில கூட ஆண்டவரே பிஷப் ஷாஜி ஆண்டவரே அவங்க அம்மாவுக்காக ஆண்டவரே அப்பா உமக்கு நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே. அருமையான தாயாரே ஆண்டவரே, இந்த பூமியில ஆண்டவரே நீர் படைத்து ஆண்டவரே நீர் வழிநடத்தி உமக்காக ஆண்டவரே எத்தனையோ ஊழியங்கள் செய்திருக்கிறாங்க அப்பா. அதில் எல்லாவற்றுக்கும் உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த வேளையில கூட ஆண்டவரே ஆண்டவரே பரலோகத்துக்கு என் தேவன் தாமே எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, மீதமுள்ள நேரத்தையும் உம்முடைய கரத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அடுத்த ஆராதனையில ஆண்டவரே உம்முடைய கரம் கூட இருந்து வழி நடத்தும்படியா நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமா செபிக்கிறோம் நல்ல பிதாவே.
கர்த்தர் நல்லவர். எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் இந்த பாடலை கூட சேர்ந்து பாடி ஆண்டவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தி தொடர்ந்து நாம் காரியங்களை செய்வோம். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. வாழ்நாளெல்லாம் வீணாலாய் வருத்தத்தோடு கழிப்பதும் ஏன்? வாழ்நாளெல்லாம் வீணாலாய் வருத்தத்தோடு கழிப்பதும் ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தார் வாழ்வித்து உன்னை சேர்த்துக் கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரை சுவண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரை சுவண்டை. கட்டின வீடும் நிலம் பொருளோ கண்டிடும் உற்றார் உறவினரோ. கட்டின வீடும் நிலம் பொருளோ கண்டிடும் உற்றார் உறவினரோ. கூடுவிட்டு நாவி போனார் கூட உன்னோடு வருவதில்லை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை. அழகு மாயை நிலைத்திடாதே அதை நம்பாதே மயக்கிடுவே. அழகு மாயை நிலைத்திடாதே அதை நம்பாதே மயக்கிடுவே. மரணமோ நாள் சந்திக்குமே மறவாதே உன் ஆண்டவரை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவனை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் வண்டை. வானத்தை கீழே பூமி மேலே வானவரேசு நாமமல்லால் வானத்து கீழே பூமி மேலே வானவரேசு நாமமல்லால் ரட்சிப்படைய வழியில்லையே. இரட்சகர் இயேசு வழி அவரே. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. சத்திய வாக்கை நம்பியே வா, நித்திய ஜீவ உனக்களிப்பார். சத்திய வாக்கை நம்பியே வா, நித்திய ஜீவ உனக்களிப்பார். உன் பெரு ஜீவ புஸ்தகத்தில் உண்மையாய் என்று எழுதிடுவாய். வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. வருவாய் மிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. கர்த்தர் நல்லவர். கர்த்தர் தொடர்ந்து நம்மை நடத்துவாராக. அருமையாக வந்திருக்கிற சகோதர சகோதரிகள் வந்து ஒரு ஜெபத்தை ஏறெடுப்பார்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றி உள்ள இருதயத்தோடு நாங்கள் துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் மனிதனுடைய வாழ்க்கையை புல்லிற்கு ஒப்பாய் ஆண்டவரே கொடுத்திருக்கீங்க. ஆண்டவரே, அருமையான தாயார் இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களிலே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி தன்னுடைய ஓட்டத்தை முடித்துக் கொண்டு இந்த பரலோக ராஜ்யத்திலே இளைப்பாறும்படியாய் ஆண்டவர் உம்முடைய சமூகத்துல வந்திருக்கிற அன்பு தாயாரை கர்த்தர் நினைத்தருளுவீராக. அது மாத்திரமல்ல, அன்பு தாயாரை இணைந்து இழந்திருக்கிற அருமையான ஐயாவையும் ஆண்டவரே உறவுகளையும் கர்த்தர் தேற்றுவீராக, ஆற்றுவீராக. அது மாத்திரமல்ல, இந்த அடக்க ஆராதனை கூட கர்த்தருடைய கரம் ஆண்டவரே பிள்ளைகளோடு இருந்து வழிநடத்தும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்களும் ஒரு நாள் முகமுகமாய் அருமையான தாயாரை சந்திக்கும்படியான ஒரு பெரிய இளைப்பாறுதலை அருமையான தாயாருக்கு கொடுத்து நீர் வழி நடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த பூமி எங்களுக்கு சொந்தமல்ல, எங்களுக்காக நீர் பரலோக ராஜ்யத்தில் ஆண்டவரே ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கீங்க. அங்க நாங்கள் வரும்போது ஒவ்வொரு ஒருவர் நாங்கள் முகமுகமாய் காண என் ஆண்டவர் உதவி செய்யுங்க. மீதியான நேரத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் நீர் ஆளுகை செய்து வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுத்தும். மாறாத இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தர் நல்லவர். நம்மை தேற்றக்கூடியதான வேத வசனத்தை நாம் இன்னொரு அதிகாரம் கூட நம்ம வாசிக்கலாம். சங்கீதம் இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
ஹல்லேலூயா. தெரிந்து கொள்ளப்பட்ட சங்கீதம் இருபத்தி மூன்று. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஹல்லேலூயா. எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா ஆண்டவரே, உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா இந்த நாளிலும் கூட கர்த்தாவே ஆண்டவரே, அப்பா இந்த அடக்க ஆராதனை ஆண்டவரே எங்களை வர செய்து தகப்பனே, அப்பா அன்பு தாயாருக்காக ஆண்டவரே உங்களுடைய அப்பா உம்மை நோக்கி எங்களை பார்க்க செய்து ஆண்டவரே, இந்த அடக்க ஆராதனை அப்பா எங்களை அப்பா உம்மை நோக்கி பார்க்க முடியாத அந்த நல்ல தயவுக்காய் நல்ல கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா நேற்று தினத்தில் ஆண்டவரே அன்பு தாயார் அப்பா நீர் உங்களோடு கூட ஏற்றுக்கொண்டீங்க. அப்பா ஆண்டவரே அவங்க சரீரம்
கிருபையால் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உங்களுக்குமான இயேசுவின் நாமத்தில் உங்களுடைய சமூகத்தில் வருகிறோம் அப்பா. அப்பா, அந்த வேளையிலும் அப்பா நாங்கள் ஒன்று கூடி உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்த உம்மை உயர்த்த என் தேவன் கொடுத்த அந்த தருணத்துக்காக நன்றி உண்மை ஸ்தோத்தரிக்கிறோம். என்னுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் உங்களிடத்தில் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்ற வார்த்தையின்படி அப்பா எங்கள் மத்தியில் நீர் வந்திருக்கிற உங்களுடைய கிருபைக்காய் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். என் தேவாதி தேவன் நீர் ஆளுகை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் தொடக்கம் முதல் முடிவு பரியந்தம் என் தேவன் நீர் பொறுப்படுத்தி வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. என் தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிற உங்களுடைய வார்த்தையின்படியே எங்கள் இரண்டு பேர் மூன்று பேர் உங்கள் நாமத்தினால் கூடியிருக்கிறீர்களோ உங்கள் நடுவிலே நான் இருக்கிறேன் என்ற வார்த்தையின்படி எங்கள் நடுவில் இருக்கிற உங்களுடைய பிரசன்னத்துக்காய் உங்களுடைய கிருபைக்காய் நன்றியோடு ஜெபிக்கிறோம். தொடர்ந்து என் தேவாதி தேவன் நீர் ஆளுகை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். உங்களுடைய வல்லமையுள்ள கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். என் தேவாதி தேவன் முழுவதுமாய் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க அப்பா.
தேவன் நீர் வழிநடத்துங்க. மேலான கிருபைக்காக தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம்.
ஐயா, மைக் என்ன வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
மைக்கு பாருங்க ஐயா, சத்தம் போடாம கொஞ்சம் மைக் அதை இது கொஞ்சம் திருப்பி வச்சிருக்கேன்.
அம்மா, உள்ள கூட போய் உட்காந்து.
பாருங்க, அங்க போய்
அம்மா, உள்ள கூட இருங்க, இடம் இருக்கு, உள்ள போய் உட்காந்து.
Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
உள்ள கொஞ்சம் பேர் போய் எடுத்து உட்காந்துங்க.
வீட்டுக்குள்ள போங்க, வீட்டுக்குள்ள போங்க. இடம் இருக்குது, வீட்டுக்குள்ள போங்க. ரெண்டு வீட்டுக்குள்ள உட்காருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமா, உள்ளுக்குள்ள போங்க, உள்ளுக்குள்ள போங்க. உட்கார்ந்து இருக்கிறவங்க இருங்க, மற்றவங்க உள்ள போங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. இல்ல, உள்ள போங்க, வெளியே நிற்காதீங்க, உள்ள போங்க. ஆ, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இப்பொழுது ஒரு பாடலை பாடி நாம் கர்த்தரை மகிமைப்படுத்த இருக்கிறோம். ஆ, பாஸ்டர் அஹ், ஸ்தோத்திரம். அருமையான நம்முடைய மத்தியிலே வந்திருக்கிற, சென்னையிலிருந்து வந்திருக்கிற பாஸ்டர் பெர்க்மான்ஸ் தேனி வந்து ஒரு பாடல் பாடுவாங்க.
அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். என்றும் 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 மாறாத தெய்வமே அப்பா, எங்களை தைரியமா நேசிக்கின்ற அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான தகப்பனே சப்பா, இந்த மாலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இதோ தகப்பனே சப்பா, நாங்கள் தகப்பனே ஒரு மனமாய் கூடி தகப்பனே உம் நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம் தகப்பனே சப்பா. ஆவியானவரே இறங்கி வந்து தகப்பனே நீர் ஆளுகை செய்ய முடியாக, நீர் ஆட்கொள்ள முடியாமல் ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. உம் பாதப்படியில் தகப்பனே சப்பா அன்றைய தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் வழிநடத்திக் கொள்ளுங்க, நீர் ஆசீர்வதிங்க. மகிமை நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆராதிப்பே நான் ஆராதிப்பே ஆண்டவரே இயேசுவை ஆராதிப்பே. ஆராதிப்பே நான் ஆராதிப்பே ஆண்டவரே இயேசுவை ஆராதிப்பே. வல்லவரே உம்மை ஆராதிப்பே, நல்லவரே உம்மை ஆராதிப்பே. வல்லவரே உம்மை ஆராதிப்பே, நல்லவரே உம்மை ஆராதிப்பே. ஆராதிப்பே நான் ஆராதிப்பே ஆண்டவரே இயேசுவை ஆராதிப்பே. ஆராதிப்பே நான் ஆராதிப்பே ஆண்டவரே இயேசுவை ஆராதிப்பே. பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பே, பணிந்து குனிந்து ஆராதிப்பே. பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பே, பணிந்து குனிந்து ஆராதிப்பே. ஆராதிப்பே.